இளைஞர் வேலைவாய்ப்பு TNPSC Group II 2A Tamil English English grammar. மாணவ செல்வங்களே, நீங்கள் பரீட்சை எழுதுவதற்கு முன் இதனை கண்டிப்பாக தெரிந்து கொண்டு செல்லுங்கள். ஏனென்றால் கிராமர், அடிப்படை கிராமரை உங்களுக்கு தொடர்ச்சியாக 477லிருந்து 479 வரையில் உள்ள அத்தனை வீடியோக்களிலும் தமிழில் வருகிற அதே இலக்கண வார்த்தைகளுக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல் இருக்கிறது என்பதையும், அதே சமயத்தில் எளிய முறையில் நீங்கள் ஸ்போக்கன் இங்கிலீஷும் ரைட்டிங் ஸ்கில்லும் பெற முடியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போது நாம் இந்த பகுதியில் உள்ள வீடியோவை தெளிவுபடுத்துகிறோம். கவனமுடன் கேளுங்கள். இந்த பகுதியை நீங்கள் கேட்பதற்கு நேரமில்லை என்று நினைத்தால் டிஸ்கிரிப்ஷன் சைடில் இதனை கொடுத்திருக்கிறோம். பிரிண்ட் அவுட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கவனமுடன் வாசித்து அதன் பலனை பெறுங்கள். முதல் கேள்வி, What are the core components of English grammar? அதாவது அடிப்படை ஆங்கில இலக்கணத்தின் முக்கிய கூறுகள் யாவை? The core components of basic English grammar are the fundamental rules and structures that govern the language. அடிப்படை ஆங்கில இலக்கணத்தின் முக்கிய கூறுகள் மொழியை நிர்வகிக்கும் அடிப்படை விதிகள் மற்றும் கட்டமைப்புகள் ஆகும். இவை முதன்மையாக அடங்குவது கீழே கொடுக்கப்பட்டிருக்கும். The primarily include parts of speech, understanding the roles of nouns, pronouns, verbs, adjectives, adverbs, prepositions, conjunctions and interjections. இப்போது இதனை முதல் முக்கியமான பகுதிகளாக எடுத்து பார்ப்போமானால் அந்த பகுதி பேச்சின் பகுதிகள் என்று சொல்லப்படுகிறது. பெயர் சொற்கள், பிரதி சொற்கள், வினைச்சொற்கள், உரிச்சொற்கள், வினையுரிச்சொற்கள், முன்மொழிவுகள், இணைப்புகள் மற்றும் இடைச்சொற்கள். இந்த பகுதிகள் ஆங்கிலத்தில் தர நாங்கள் கவனமுடன் உங்களுக்கு பல எடுத்துக்காட்டுகளுடன் தந்திருக்கிறோம்.
கவனமுடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளதை கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். Sentence structure. Knowing how to correctly form sentence with subject and a predicate and understanding phrases and clauses. வாக்கிய அமைப்பு ஒரு பொருள் மற்றும் ஒரு பயனிலையுடன் வாக்கியங்களை எவ்வாறு சரியாக உருவாக்குவது என்பதை அறிவது, சொற்றொடர் உட்பிரிவுகளை புரிந்து கொள்வது. இப்போது tenses. Correctly using verb tenses to indicate when an action occurs, present, future, past tense. காலங்கள் ஒரு செயல் நிகழும்போது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் குறிக்க வினைச்சொல் காலங்கள் சரியாக பயன்படுத்துதல் வேண்டும். Punctuation. Using commas, periods, question marks and other sign give structure and clarity to writing. நிறுத்தற்குறிகள் எழுத்துக்கு அமைப்பு மற்றும் தெளிவு, காற்புள்ளிகள், முற்றுப்புள்ளிகள், கேள்விக்குறிகள் மற்றும் பிற சின்னங்களை பயன்படுத்துதல். இப்போது அன்கவுண்டபிள் nouns என்றால் என்ன? கணக்கிட முடியாத பெயர் சொற்கள். உங்களால் எண்ணிக்கையில் எண்ணி கணக்கிட முடியாத பெயர் சொற்கள் அன்கவுண்டபிள் nouns, கணக்கிட முடியாத பெயர் சொற்கள் என்று அழைக்கப்படுகின்றன. உதாரணமாக மில்க், இது நான் கவுண்டபிள். அதாவது இதை நாம் பால் என்பதை ப்ளூரலில் மில்க்ஸ் என்று எழுத முடியாது. மில்க் மில்க் தான். ஆங்கிலத்தில் பால் என்று பேசுவது பால் மட்டும்தான், எழுதுவதும் பால் மட்டும்தான். ஆக அதற்கு உங்கள் ஆங்கிலத்தில் சொல் அன்கவுண்டபிள் nouns, பால். அடுத்தது பாருங்கள், பிளட். பிளட்ஸ் என்று வராது, பிளட். வாட்டர், வாட்டர்ஸ் என்று வராது, பார்த்து கொள்ளுங்கள். சால்ட், சால்ட் புளூரலுக்கும் அதுதான், சிங்குலருக்கும் அதுதான். இது போன்று ஏர் காற்று, எஜுகேஷன் கல்வி, ஃப்ளவர் மாவு, மியூசிக் இசை, Rain மழை, ரைஸ் அரிசி, சாண்ட் மணல், சுகர் சீனி. இவ்வாறு நீங்கள் இந்த மாதிரி நவுன், அதாவது பெயர் சொல்லுக்கு ப்ளூரல் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சுகர் என்றால் அன்கவுண்டபிள் nouns என்று தெரிந்து கொள்ளுங்கள். இதற்கு எஸ் சேர்க்க மாட்டோம். ஆனால் ப்ளூரல் மற்ற நவுன்கள் வரும்போது முக்கியமாக நாம் அதையும் பார்ப்போம். Countable nouns, uncountable nouns என்று சொல்வதால் இதில் அன்கவுண்டபிள் நவுன்ஸுக்கு எஸ் சேராது, புரிந்து கொள்ளுங்கள். The main types of nouns in English are proper nouns. Proper nouns mention specific names like London. Proper nouns, names of specific person, place or thing. Example, Mumbai, Ganga and India are proper nouns. Common nouns, general names like city. Common nouns, names a general person, place, thing, idea. Example, city, river, country are common nouns. Abstract nouns, ideas or feeling like happiness. Abstract nouns, names, ideas, qualities or states that cannot be perceived from the five senses. Example, bravery, love and anger are abstract nouns. Concrete nouns, things you can perceive with senses like chair. Concrete collective nouns, groups like team. Concrete nouns names things that can be perceived with the five senses like touch, smell, taste, hearing, that's all. Compound nouns made of multiple words like hairdressers, hairdresser. So here we have given important nouns and we have clarified with certain words in Tamil so that you can understand what is noun and how we use it in this way of common, abstract and concrete, compound like. So here we have given important grammar. You If you like it, you give like and share and subscribe the video, so that in continuation we are giving you very important grammar items in the next video. You look at the same in the way of continuation before going to your examination. Thank you.